சுவாச நிலையை பற்றியும் தியான நிலையை பற்றியும் மிக மிக அருமையான உபதேச கருத்துக்களை கொண்ட உபதேசமாகத்தான் ஈஸ்வரப்பட்டவர்கள் இந்த பதிவை நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். என்னால் மிக மிக தெளிவான நிலைகள் நாம் முழுமையாக உணரக்கூடிய நிலையில் கொடுத்திருக்கின்றார்கள். ஏதோ வெறும் வார்த்தைக்காக, சொல்லுக்காக, ஏதோ ஒரு அமானுஷ்யத்திற்காக அல்ல. முழுக்க முழுக்க அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வலியுறுத்தி தியானத்தை பற்றி, நம் சுவாச நிலையை பற்றி அவர் உணர்த்திய கருத்துக்கள் மிகவும் எக்காலத்திற்கும் பொருந்தக்கூடியதாக கொடுத்திருக்கின்றார்கள். நம் சுவாச நிலையிலேயே நம் ஜப நிலை இருக்கும் என்றால், அதன் வழி அருளை பெற்றிருந்தால், பெற்றுக்கொண்டிருந்தால், 1000 அணுகுண்டுகளை போட்டாலும், அதல பாதாளத்தில் நம்மை அடைத்து வைத்திருந்தாலும், சுவாச நிலையில் நாம் ஒரு நிலை பெற்றிருக்கும் பொழுது எந்த தீய சக்திகளும் நம்மை வந்து தாக்கிடாது. அந்த நிலை பெறத்தான் இந்த பாடநிலையை கொடுக்கின்றேன் என்று மிகவும் நுண்ணிய நிலைகளாக கொடுத்திருக்கின்றார்கள். என்றால் ஞானகுரு அவர்களும் நம் புருவ மத்தி வழியாக அல்லது உயிர் வழியாக நாம் எடுக்கக்கூடிய உயர்ந்த சக்திகளை பற்றி எவ்வளவோ நுண்ணிய நிலைகளை உணர்த்தி இருக்கின்றார்கள். அதே அடிப்படையில்தான் இந்த உபதேசமும் ஈஸ்வரப்பற்ற அவர்கள் கொடுக்கின்றார்கள். நாம் ஜெப நிலையில் இருக்கும் பொழுது நாம் விடும் மூச்சு நல் மூச்சாக வெளிப்படும். என்ன அலைகள், மற்ற அணுக்களுடைய நிலைகள், உயர்ந்த அணுக்களுடைய நிலைகள் நம்முடைய மூச்சிலும் கலக்கப்படுகின்றது, நல்ல அணுக்களாக கிடைக்கப்படுகின்றது. அந்நிலையில் சிறுக சிறுக நாம் ஈர்க்கும் மூச்சில் நம்முடைய உயிரில் அது சேர்க்கப்படுகின்றது. அது சிறுக சிறுக இந்த உணர்வுகள் சேர்க்கப்பட்டவுடன் நம் உயிர் நிலை உயர்ந்த சக்திகளை பெறுகின்றது. அதாவது உயர்ந்த சக்திகளை பெறுவதை மிகவும் இயல்பாக, யதார்த்தமாக, அதாவது போகிற போக்கிலே என்று சொல்வது போன்று நம் உயிருக்குள் எப்படிப்பட்ட சக்திகளை, எப்படிப்பட்ட உயர்ந்த சக்திகளை, எப்படிப்பட்ட உன்னதமான சக்திகளை பெற முடியும், அதற்கு இந்த சுவாச நிலையை எப்படி பயன்படுத்த வேண்டும், அந்த உயர்ந்த சுவாச நிலையை அடிக்கடி அந்த சுவாச நிலை நம் உயிரணுவிற்கு, உயிருக்கு ஊட்டமாக கிடைக்கப் பெறுகின்றது. ஏனென்றால் நமது உயிர் ஒரு நெருப்பு. விஞ்ஞானபூர்வமாக சொல்ல வேண்டும் என்றால் நமது உயிர் எலக்ட்ரிக், நுகரும் உணர்வுகளை எலக்ட்ரானிக்காக மாற்றுகின்றது. அது நெருப்பிலே எந்த பொருளை போடுகின்றோமோ அந்த மனம்தான் வரும். ஆக நாம் நம் உயிருக்குள், நமக்குள் அந்த ஆண்டவன் இருக்கின்றான். ஏனென்றால் தியானம் என்றால் ஒவ்வொருவரும் எத்தனை வகைகளில் வழிகாட்டுகின்றார்கள். ஆக அதை படிப்போர், அதை கேள்விப்படுவோர் அவர்களுக்கும் எது தியானம், எப்படி செய்தால் தியானம், எந்த நிலையில் இருந்தால் தியானம், இப்படி இருந்தால் தியானமா, அப்படி இருந்தால் தியானமா, இது எப்பொழுது செய்ய வேண்டும், வயதான காலத்தில் செய்வதா, அமைதியான இடத்தில் செய்வதா, ஜெபம் என்றால் என்ன, தியானம் என்றால் என்ன, அவருடைய பொருள் என்ன என்று இப்படியே காலத்தை கடத்தி வயதான காலத்தில் செய்யலாம், அல்லது மனம் அமைதிப்பட்ட பின் செய்யலாம், அல்லது அதற்கென்று ஒரு நேரம் வரட்டும் அப்புறம் செய்யலாம் என்று இந்த தியானத்தை ஒதுக்கி வைக்கக்கூடிய நிலையில் தான் இருக்கின்றது. ஆனால் இங்கே ஈஸ்வரப்பட்ட தியானத்தை பற்றி மிகவும் இயல்பாக, அதாவது என் வழியில், அதாவது ஈஸ்வரப்பட்டவர்கள் அவருக்கு உண்டான விளக்கத்தை கொடு, என் வழியில் தியானம் என்பதெல்லாம் நாம் அந்த ஜெபத்துடனே கலந்து நம் நினைவிலும் கனவிலும் எந்த நிலையிலும், எந்த நிலை எனும் பொழுது நம் வாழ்க்கை நிலையில் நாம் வேலை செய்யும் நேரத்திலும் நம்முடனே அந்த ஆண்டவன் உள்ளான் என்ற எண்ணத்தில், அதாவது அந்த எண்ணம் மட்டுமல்ல, இருக்கிறான் என்ற எண்ணத்தில் ஒரே நிலையில் நாம் எண்ணிக்கொண்டே இருந்தால் அதுதானப்பா நமக்கு உகந்த ஜெபம். பூஜை செய்வது, கோவிலுக்கு செல்வது, இவையெல்லாம் மனதை அமைதிப்படுத்த வேறு நிலையிலிருந்து நம் எண்ணத்தில் அந்த ஆண்டவனை நாம் எண்ணிக்கொண்டிருப்பதற்காகத்தான். அதாவது அவர் சொல்லக்கூடிய மிகவும் எளிதானது, நீ எந்த நிலையில் எந்த வேலை செய்து கொண்டிருந்தாலும், எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும், விழித்திருந்தாலும், கண் மூடி இருந்தாலும், உறங்கிக் கொண்டிருந்தாலும், கனவில் இருந்தாலும், எந்த நேரத்திலுமே என்னுள் அந்த ஈசன் உள்ளான், அந்த ஆண்டவன் உள்ளான் என்ற எண்ணம் மட்டும் இருந்தால் இதுவே சரியான ஜெபம் அப்பா, நமக்கு உகந்த ஜெபமே இதுதான். ஆக மந்திரம் சொல்வதோ, புரியாததை சொல்லுவதோ, மூச்சை அடக்குவதோ, நாம் யோகா செய்வதோ, அல்லது ஆசனம் செய்வதோ, அல்லது அசையாமல் எந்த விதமான சிறு ஒரு உணர்வுகளை கூட மாறாதபடி, அல்லது இந்த திசையில் உட்கார்ந்தோ, அல்லது இப்படிப்பட்டதுதான் என்ற நிலையிலோ என்று இதுதான் என்ற இன்னதுதான் என்ற நிலை இல்லாதபடி உன்னுடைய எண்ணம், உன்னுடைய சுவாசம், உனக்குள் அந்த ஆண்டவன் இருக்கின்றான், எனக்குள் அந்த ஆண்டவன் இருக்கின்றான், என்னுடனே அந்த ஆண்டவன் இருக்கின்றான் என்ற எண்ணம் இருந்தால் அதுதானப்பா ஜெபம் என்று சொல்கின்றார். இது வெறும் பக்தி அல்ல. நம்முடைய எண்ணத்திற்கும் நம்முடைய சுவாச நிலைக்கும் நம் உயிர்நிலைக்கும் இருக்கக்கூடிய முழுமையான சம்பந்தப்படுத்தக்கூடிய நிலையில் விஞ்ஞானிகள் சொல்வது போன்று எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக், அது அழுத்தத்தை கொடுக்கப்படும் போது அதற்குண்டான பொறிகளை எழுப்பி அந்த கருவி எங்கே இருக்கக்கூடிய ராக்கெட்டை, செயற்கைக்கோளை, எத்தனையோ பூமிக்கடியில் இருக்கக்கூடிய நுண்ணிய நிலைகளை, கடலுக்கடியில் இருக்கக்கூடிய நிலையில், தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய நிலைகளை மனிதனால் எண்ணத்தால் எண்ண முடியாத அளவுக்கு எத்தனை கோடிக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த சுவாச நிலை பற்றித்தான் இந்த உபதேசம் அளிக்கின்றார். ஆக நம்முடைய சுவாச நிலை அத்தகைய நிலையில் இருந்தால் நமது உயிர் நெருப்பாக இருக்கின்றது. அதிலே இந்த மனம், நாம் எண்ணக்கூடிய எண்ணம், நாம் எண்ணக்கூடிய அந்த நினைவு, அதன் வழி நாம் சுவாசிக்கக்கூடிய அந்த மனம் அந்த உயிரிலே பட்ட பின் அது உயர்ந்த மூச்சாக, உயர்ந்த ஆற்றலாக, உயர்ந்த சக்தியாக. இதுதானப்பா உண்மையான தியானம். நீ திரும்ப திரும்ப சொல்வதோ அல்லது மறந்துவிட்டு நான் மந்திரத்தை விட்டுவிட்டேன் என்பதோ, அல்லது ஆண்டவன் இப்படி சொல்வதற்கு பதிலாக அப்படி சொல்லிவிட்டேன், அல்லது அந்த ஆண்டவன் பெயரை சொல்வதற்கு பதிலாக இந்த ஆண்டவனை சொல்லிவிட்டேன், அல்லது இப்படி சொல்லிவிட்டேன் அப்படி செய்துவிட்டேன் என்று எந்த நிலையும் இல்லாதபடி உனக்குள்ளே அந்த ஈசன் இருக்கின்றான் என்ற எண்ணம் எந்த நிலையில் உனக்கு வர வேண்டும் அப்பா. அதற்குத்தான் இந்த பாடநிலையை கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரும் இதில் உள்ள உண்மையை உணர்ந்து உருவமில்லா ஆண்டவனை எண்ணிக்கொண்டே பல கோடி ஜெபங்களை ஜெபித்து பல மந்திரங்களை சொல்லி காலநிலையை கடந்து இந்த ஆயுசு பத்தவில்லையே, எனக்கு நோய் வந்துவிட்டதே, என்னால் முடியவில்லை என்று வேதனைப்பட்டு அந்த நிலைகளுக்கு சென்று விடாதபடி ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று புருவ மத்தியில் உயிரான ஈசனை எண்ணி விண்ணிலிருந்து வரும் மகரிஷிகளின் அருள் சக்திகளை தியானத்தின் மூலம் பெற்றுக் கொள்ளுங்கள். தியானத்தில் இருக்கும் பொழுது உங்கள் ஜெபத்தில் பல நறுமணங்கள் கூடும். உங்கள் ஜெபத்திற்கு அருளை அளித்திடுவார் அந்த ஈஸ்வரர். நாம் நம் ஆத்மாவிற்கு நல்ல மனங்களை அளித்துத்தான் ஊட்ட நிலையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று தியான நிலையை இப்படியா அப்படியா, எந்த நிலையை சரியான முறை எப்படி செய்தால் அது நமக்கு அந்த சக்தி கிடைக்கும், எப்படி செய்தால் ஆண்டவனுடைய தரிசனம் கிடைக்கும், எப்படி செய்தால் எது கிடைக்கும் என்று இப்படியே காலத்தை ஓட்டிக் கொண்டிருக்கும் நிலையெல்லாம் அது இல்லாதபடி, ஏனென்றால் பல நாள் தவம் இருந்து தியான நிலை என்றால் என்ன என்று தெரியாமலேயே பல தியான முறைகளை ஒவ்வொருவருமே கையாளுகின்றோம். தியானத்தில் எப்படி அமர்வது, சுவாச நிலையை எப்படி ஒருநிலைப்படுத்துவது, ஆக தன்னை மறந்து கண்ணை மூடி எந்த எதுவுமே தெரியாத ஒரு ஓசை கூட உணர முடியாத நிலை இருந்தால் அதுவே தியான நிலை என்று பலர் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அது அல்ல. தியானத்தில் அமர்ந்த பின் எண்ணத்தில் சிதறல்கள் வரும் பொழுதெல்லாம் அந்த எண்ணத்திலே ஊன்றிடாமல் எப்படி இருப்பது என்ற எண்ணத்திலும் உள்ளார்கள். ஆகையால் பயந்து அந்த சிதறல்கள் ஏற்படுதே, எங்கெங்கோ என் நினைவு போகின்றதே, இது தியானத்திற்கு உகந்த நேரம் காலம் அல்ல, இதற்குண்டான வயது அல்ல, அதற்குண்டான பக்குவம் அல்ல என்று இப்படித்தான். அதனால்தான் அவர் பல நிலைகளை சொல்லி இப்படி பல நிலைகள் சொல்லி உள்ளதால் தனக்கு எது உகந்தது என்று எதை எடுத்துக்கொள்ளலாம் என்ற எண்ணத்திலேயே பலர் இருக்கின்றார்கள். வாழ்ந்திடும் காலமெல்லாம் வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு தன் வயதான காலத்தில் தான் தியானத்தில் இருக்க வேண்டும். ஆக என் மனம் இன்னும் ஒருநிலைப்படவில்லையே என்றெல்லாம் இன்றைய பெரியவர்களும் உள்ளார்கள். ஆகவே இது போன்ற நிலையெல்லாம் விடுத்துவிட்டு ஈஸ்வரப்பட்ட அவர்கள் சொன்னது போன்று நம்முடைய எண்ணம், நம்முடைய நினைவு, நம்முடைய சுவாசம் அனைத்துமே நமக்குள் தான் அந்த ஈசன் இருக்கின்றான், நமக்குள் தான் அந்த உயிர் கடவுளாக நின்று நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கின்றான். அது அந்த உயிரான ஈசனிடம் நாம் தொடர்பு கொண்டு அந்த நெருப்பிலே அருள் மனங்களை, அருள் மகரிஷி உணர்வுகளை, உயர்ந்த உணர்வுகளை அங்கே ஊட்டி அங்கே அதிலே போட்டு அந்த மனத்தை நாம் எழுப்பினால் அதுவே உயர்ந்த சக்திகளாக விஞ்ஞானிகள் சொல்வது போன்று எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக் அந்த உணர்ச்சிகள் அழுத்தங்களாக அவர் சொன்னது போன்று 1000 அணுகுண்டுகளுடைய அதிர்வுகள் அங்கே வந்தாலும் நம்முடைய சுவாச நிலை உயிருடன் ஒன்றி ஒரு நிலையில் இருப்பதால் இந்த சுவாச நிலைக்கு எந்த நிலையும் இந்த ஈர்ப்புக்கு வராது. எங்கே நம்மை அடைத்து வைத்திருந்தாலும் அதனுடைய பாதிப்பு நமக்கு இருக்காது, எந்த தீய சக்திகளும் நம்மை தாக்கிடாது என்று மிக மிக நுண்ணிய நிலைகளாக தியானத்திற்குண்டான விளக்கத்தை யாரும் செய்ய முடியும். சிறு குழந்தையாக இருந்தாலும் வயதானவராக இருந்தாலும் துன்பப்பட்டு கொண்டிருப்போரும் ஆத்திரப்பட்டு கொண்டிருப்போரும் உணர்ச்சி வசப்பட்டு கொண்டிருப்போரும் எத்தகைய நிலையில் இருந்தாலும் தனக்குள் அந்த ஈசன் இருக்கின்றான், அந்த ஈசனுடைய அருளை பெறுவேன், மகரிஷியின் சக்திகளை பெறுவேன், இதிலிருந்து நான் விடுபடுவேன் என்று ஒரு நிலையில் அவனையே எண்ணி, ஏனால் நாம் உருவமில்லாத ஆண்டவனை அல்லது எத்தனையோ உருவம் கொண்ட ஆண்டவனை எங்கெங்கேயோ நினைத்து அவன் வருவானா, நம்மை காப்பானா, அவன் நமக்கு உதவி செய்வானா என்று எங்கெங்கேயோ நினைவை செலுத்துவதற்கு மாறாக நமக்குள் இருக்கும் உயிரான அந்த நெருப்பிலே இதை கன நேரத்தில் போட்டால் எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக் அந்த உணர்வின் அழுத்தங்கள் அதிர்வுகளாக கிளம்பி அந்த சுவாசத்திற்கொப்ப விஞ்ஞானிகள் செயலாக்குவது கொண்டு பன்மடங்கு அவர்கள் பெருக்கி எங்கோ தொலைதூரத்தில் இருப்பதையும் அவர்கள் அலைத்தொடர்பு இல்லாமல் இயக்க சக்தியாக கொண்டு வருவது போன்று நாம் இந்த உயிர் ஆதிசக்தியினுடைய அம்சமாக நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆதிசக்தியின் அருள் பெற்ற ஈசனை அதே இந்த விஞ்ஞானிகள் எப்படி கம்பி இல்லா நிலைகள் உணர்வலைகளில் அதிர்வு கொண்டு தொடர்பு கொண்டு செயல்படுகின்றார்களோ அதுபோன்று அகண்ட அண்டத்தின் சக்தி விண்ணினுடைய ஆற்றலை புருவ மத்தியில் ஈஸ்வரா என்று அந்த விண்ணில் இருக்கக்கூடிய மகரிஷிகளின் அருள்சக்திகளை நான் பெறுவேன், என் உடல் முழுவதும் பரவச் செய்வேன், நான் இத்தகைய தீமையிலிருந்து விடுபடுவேன், எனக்கு அந்த அருள் தா ஈஸ்வரா என்று நாம் உயிரோடு ஒன்றி நம்முடைய சுவாச நிலை அந்த நிலையில் இருந்தால் அதுவே உண்மையான தியானம், அதுவே உண்மையான ஜெபமாகும், அதுவே தியானிக்கும் முறையாகும் என்று தியானத்தினுடைய முறைகளை மிகவும் எளிதாக அப்படி இப்படி என்று அது தெரிந்து செய்ய வேண்டும். தெரியாவிட்டால் அது சரியாக செய்ய முடியாது. சரியாக செய்யவில்லை என்றால் இப்படியெல்லாம் தப்பு வந்து சேரும், அப்படி இருக்க வேண்டும் என்று எத்தனை கட்டுப்பாடுகளை எல்லாம் இன்று வழிகாட்டி கொண்டிருப்பது மட்டுமல்ல, இதற்கு இவ்வளவு பணம் செலுத்த வேண்டும், அதற்கு இத்தனை முறை இப்படி வர வேண்டும், இப்படியெல்லாம் நேரம் காலத்தை எல்லாம் எத்தனை வழிமுறைகள் என்று காட்டிக் கொண்டிருக்கும் நிலைகளை விடுத்துவிட்டு எந்த நேரத்தில் எந்த சந்தர்ப்பத்தில் உன்னுடைய எண்ணம், உன்னுடைய நினைவு, உன்னுடைய சுவாசம் அதுவே உருவமத்தில் இருக்குமானால் அந்த அருள் உணர்வை அங்கே நீ செலுத்தினாய் என்றால் அந்த ஈசன் உனக்கு அந்த சக்திகளை பெற்றுத் தருவான், அதை உருவாக்கி தருவான், அதன் வழி உன்னை வழி நடத்துவான், அவனே உனக்கு பேரருள் பேரருளை உருவாக்கி தருவான், அவனாகவே நீ மாறலாம் என்று ஈஸ்வர பற்றி இந்த உபதேசத்திலே தியானத்துடைய எளிய முறையை நமக்கு சந்தர்ப்பத்தில் நாம் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும், அதனுடைய பயனை எப்படி பெற வேண்டும், அதனுடைய அனுபவங்களை நாம் எப்படி பெற வேண்டும், அந்த அனுபவத்தால் நாம் ஞானிகள் காட்டிய வழியில் எப்படி எளிதாக செல்ல முடியும் என்பதை நமக்கு அருள் வழியாக ஈஸ்வரப்பட்டவர்கள் கொடுத்துள்ளார்கள்.